வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்துக்கள். சரிங்களா? உயிர் எழுத்துக்கள்னா என்னது? அ, ஆ, இ தெரியும் இல்லைங்களா? மெய் எழுத்துக்கள்னா இக்கு, இங்கு, சிஞ்சு. இந்த இரண்டும் சேர்ந்தது தான் உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்களில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வல்லினம் இங்கே பாருங்கள். வல்லினம் கசட தபர. வேகமாக சொல்லும்போது கசட தபர அப்படின்னு சொல்லுவோம். மெதுவாக சொல்லணும்னா க ச ட த ப ர, கசட தபர, வல்லினம். சரியா? அடுத்தது மெல்லினம். ங ஞ ந ந ம ந, ங நம ந அப்படின்னு சொல்லணும். சரியா? இடையினம் எரல வழல, ய ர ல வ ழ ள, எரல வழல இடையினம். நம்ம எப்பயுமே இதெல்லாம் ஏன் படிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம அடிப்படைகளை முதல்ல நம்ம ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இதை படிக்கிறோம். நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அதை பேஸ் எவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணால் தான் மேலே நிறைய பில்டிங்லாம் கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அடிப்படைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு மேல் வகுப்புகள் வரும்போது நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கும் படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான் நம்ம இந்த அடிப்படைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நன்றி.